மருதாணி வைத்த பிறகு கையில் தோல் உரியுதா? அப்போ அதில் இருக்கும் ஆபத்து என்ன தெரியுமா? ஏதாவது பண்டிகை வருது, திருமணம் நடக்குது என்றால் பெண்கள் முதலில் நினைப்பது மருதாணி வைப்பதுதான். அந்த மருதாணியின் மணமும் கைகளில் வரும் சிவப்பு நிறமும் ஒருவித ஆனந்தம் தரும். ஆனால் இன்றைய தலைமுறையில் நம்ம பாட்டி தலைமுறை மருதாணி இலைகளை அரைத்து பூசுற பழக்கம் மறந்து கடைகளில் கிடைக்கும் ரெடிமேட் மருதாணி கோன் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நிறம் வரணும், அழகா கைகளில் ஒட்டணும் என்பதற்காக எல்லோரும் அதை வாங்கி வைக்கிறாங்க. ஆனா அந்த நிமிஷ அழகுக்காக நம்ம தோல் எவ்வளவு ஆபத்துக்கு ஆளாகுது என்று யாரும் யோசிப்பதில்லை. இந்த ரெடிமேட் மருதாணியில் கலக்கப்படும் இரு பெரிய கெமிக்கல்கள் தான் பிபிடி மற்றும் அம்மோனியா. இவை சேர்க்கப்படுவதற்கான காரணம் மருதாணி விரைவில் கருமையாக மாறணும், நிறம் நீண்ட நாட்கள் இருக்கணும் என்பதுதான். ஆனால் அதே கெமிக்கல் தான் தோலுக்குள் ஊடுருவி ரத்தத்துக்கே நச்சாகி விடுகிறது. இதனால் சிலருக்கு எரிச்சல், சிவப்பு, புண், தோல் உதிர்வு மாதிரி கடுமையான பிரச்சனைகள் உருவாகும். சில சமயங்களில் மூச்சு திணறலும் ஏற்படும் அபாயம் இருக்கு. மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இது இயற்கை ஆர்கானிக் மருதாணி தான் என்று சொல்லி கடைகளில் விற்கும் சில பொருட்களிலும் இதே பிபிடி கலந்திருக்குது. ஆய்வுகள் சொல்வது சில மருதாணி மாதிரிகளில் பூஜ்ஜியம் புள்ளி முன்னூற்றி எண்பத்தி மூன்று சதவீதம் முதல் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐநூற்றி பதினெட்டு சதவீதம் வரை இந்த நச்சு கலந்திருக்கிறது. இதை அடிக்கடி பயன்படுத்துறவங்களுக்கு தோல் அலர்ஜி, கண் எரிச்சல், நரம்பு பாதிப்பு மாதிரி பல உடல் பிரச்சனைகள் உருவாகுது என்பதுதான். அதோடு மருதாணி பூசிய இரண்டு நாட்களில் கழிச்சு கையில் தோல் போல ஒரு படலம் உரிய வரும். பலர் அதை இயல்பானது என்று நினைப்பாங்க. ஆனால் அது உண்மையில் தோல் மேல் ஒட்டி இருக்கும் கெமிக்கல் படலம் தான். அதை விட்டுட்டா அந்த நச்சு தோலுக்குள்ளே ஊடுருவி ஆழமான சேதம் ஏற்படும். இது நீண்ட நாள் பாதிப்பாக மாறக்கூடும். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு எளிய தீர்வு இருக்கு. நம்ம வீட்டிலேயே மருதாணி இலைகளை பறித்து நன்றாக கழுவி அரைத்து பசை போல செய்து பூசுறது. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அல்லது காஃபி தண்ணீர் சேர்த்தா நிறம் அழகா வரும். இதுக்கு எந்த கெமிக்கலும் தேவையில்லை. கைகளுக்கு குளிர்ச்சியும் கிடைக்கும், தோல் நன்றாகவும் இருக்கும். இயற்கை மருதாணி பூசுற பழக்கம் உடலுக்கே நல்லது. இது தோலுக்கு மென்மையை கொடுக்குது, உடல் வெப்பத்தை குறைக்குது, நரம்புகளுக்கு சுறுசுறுப்பு தருது. இதனால் மனம் அமைதியாகும். அதனால தான் நம்ம பாட்டி தலைமுறை இதை கைகளுக்கான மருந்துன்னு சொன்னாங்க. அழகு என்பது நச்சில்லாம வரணும். நவீன கெமிக்கல் மருதாணி எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் அது நம்ம தோலுக்கே தீங்கானது. இயற்கை மருதாணியே நம்ம கைகளுக்கு உண்மையான வண்ணம் தரும், ஆரோக்கியத்தையும் காப்பாற்றும். அதனால இனிமேல் மருதாணி வாங்கும்போது நச்சில்லாத இயற்கை வழியைத்தான் தேர்ந்தெடுக்கணும்.